உத்தரவாதம் எடுக்கிறவன். என்ன உத்தரவாதம் எடுக்கிறான்? ஆண்டவர் அவனுக்கு சில காரியங்களை வெளிப்படுத்துகிறார். வேதத்தை வாசிக்கும் போது வெளிப்படுத்துகிறார். அவன் எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் உள்ளதை வாசிக்கிறான். அப்பொழுது சில காரியங்களை தேசத்தை குறித்து, ஜனத்தை குறித்து, நடக்கப் போகிறவைகளை குறித்து கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். தரிசனத்திலே வெளிப்படுத்துகிறார், சொப்பனத்திலே வெளிப்படுத்துகிறார். இவைகளை அறிந்தவனாய் கவனித்தவனாய், இனி யாராவது செபிக்கட்டும் தேசத்துக்காக, ஜனங்களுடைய ரட்சிப்புக்காக யாராவது வேலை செய்யட்டும்னு சொல்லிட்டு, எனக்கு கர்த்தர் கொடுத்த வேலை, என் வேலை, என் வாழ்க்கை, என் சம்பாத்தியம், என் குடும்பம் அப்படி இராமல் அவன் உத்தரவாதம் எடுக்க ஆரம்பிக்கிறான். தானியேல் ஒன்பதாவது அதிகாரம் பத்தாவது அதிகாரம் அதற்கு சாட்சிகள். அவன் தேவ சமூகத்தில் போய் நிற்கிறான். தனக்காக அல்ல, ஏன்னா அவன் ஆண்டவர் செட்டில் பண்ணிட்டார் லைஃப்ல. அவனுக்கு வேண்டியதெல்லாம் அவனுக்கு கிடைச்சிட்டு. ஆனா கண்களுக்கு முன்பதாக தன் ஜனம் அடிமைப்பட்டிருக்கிறது, தன் ஜனம் பாதிக்கப்படுகிறது, பாழான அருவருப்பு வைக்கப்பட்டிருக்கிறது, ஆலயம் சுட்டெரிக்கப்பட்டிருக்கிறது, அன்றாட பலி நடக்க வேண்டிய இடத்துல பலி இல்லை. சத்துருவின் கை எத்தனை காலம்தான் ஓங்கி இருக்கணும். ஆண்டவரே, இது அமைதியா இருக்கிற காலம் அல்ல என்று சொல்லி கொலு மண்டபத்திலே நல்ல ஸ்தானத்தில் இருந்தவன் இறங்கி சாம்பல்ல வந்து உக்காந்து இருக்கிறான். சாம்பல்ல வந்து உக்காந்து இருக்கிறான். உக்காந்து தன்னுடைய பாவங்களை சத்துருக்களுக்கு கூட தானியேலிடத்திலே குற்றம் கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்படி இருந்தும் தேவனுக்கு முன்பாக தன்னை ஒரு நீதிமானாய் காண்பிக்காமல் தன்னை தாழ்த்தி ஆண்டவருடைய இரக்கத்துக்காக கெஞ்சினான். தேவ பிள்ளைகளே, உத்தரவாதம் எடுக்கிறவர்களை கர்த்தர் தேடிக்கொண்டிருக்கிறார். நோவாவின் நாட்களிலே ஜனங்கள் புசித்து குடித்து தங்கள் இஷ்டம் போல வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து ஓடிக்கொண்டிருந்த போது கர்த்தருடைய கண்களிலே நோவாவுக்கு கிருபை கிடைத்தது. அந்த ஒரு நோவா பேழை கட்டி முடிகிறது வரைக்கும் தேசம் காக்கப்பட்டது. உத்தரவாதம் எடுக்கிறவன் இந்த பூமியில இருக்கிறது வரைக்கும் உலகத்துக்கு கிரேஸ் பீரியட் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். எப்பொழுது நோவா பேழைக்குள்ள போய் கதவு அடைக்கப்பட்டதோ அப்பொழுது அழிவு ஆரம்பிக்கப்பட்டது. எனவேதான் வேதம் சொல்லுகிறது, நீதிமான் நன்றாயிருந்தால் பட்டணம் களிகூறும். ஒரு ஆபிரகாம் ஒரு நாள் முழுவதும் ஆண்டவரை பிடித்து வைக்கிறான். அந்த ஒரு இரவு சோதோமுக்கு கிரேஸ் பீரியடா கொடுக்கப்பட்டது. அது நிமித்தம் ஒரு லோத்து குடும்பம் தப்புவிக்கப்பட்டது. இப்படி உத்தரவாதம் எடுக்கிறவர்களை கர்த்தர் தேடிக்கொண்டிருக்கிறார். ஆபிரகாம் செய்ததென்ன? கர்த்தருக்கு முன்பாக நின்று ஜெபிக்கிறான். நோவா செய்ததென்ன? கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்கிறான். அந்த பேழையில ஒரு பலகை கூட தன் இஷ்டப்படி அவன் பொருத்தவில்லை, அவன் வைக்கவில்லை. கர்த்தர் கட்டளை இட்டபடி எல்லாம் செய்தான். இப்படி உத்தரவாதம் எடுக்கிற இந்த கடைசி காலம் நமக்கு தெரியும். ஒரு காலத்துல எங்கேயாவது ஒரு யுத்தம் கேள்விப்பட்டோம். அதன் பிறகு கொஞ்ச நாள் கழித்து ஒரு பூமி அதிர்ச்சி கேள்விப்பட்டோம். அதன் பிறகு கொஞ்ச நாள் கழித்து ஒரு கொள்ளை நோய் கேள்விப்பட்டோம். ஆனால் இப்பொழுது நீங்க கவனிச்சீங்கன்னா, ஒரு பக்கம் கொள்ளை நோய் என்றால் அதே டைம்ல இன்னொரு பக்கம் யுத்தம், அதே டைம்ல இன்னொரு பக்கம் பஞ்சம், அதே நேரத்துல இன்னொரு பக்கம் இப்படிப்பட்ட வியாதிகள், கொள்ளை நோய், பூமி அதிர்ச்சிகள். இது எதை காண்பிக்கிறது? உலகம் அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய வருகை சமீபமாயிருக்கிறது. இது நடுவில் ஒரு ஆத்துமா கெட்டு போவது கூட கர்த்தருக்கு பிரியமில்லாதிருக்க உத்தரவாதம் எடுக்கிற தானியேல்களை கர்த்தர் தேடி வந்து கொண்டிருக்கிறார். அப்படி உத்தரவாதம் தானியேல் பெருசா என்னங்க செஞ்சார்? அவருக்கு ஜெபிக்க முடியும். கர்த்தருக்கு முன்பாக போய் உட்கார்ந்திருந்து அவரால் முடிஞ்ச மட்டும் உபவாசம் பண்ணார். மூணு இருபத்தோராவது நாள்லயே விழுந்துட்டார். அதுக்கு மேல அவருக்கு முடியல. உடனே கர்த்தர், நீ இல்ல நாற்பது நாள் உபவாசம் பண்ணல, அதனால உன் ஜெபம் செல்லாது அப்படி சொன்னாரா? இல்ல. உடனே வந்து கர்த்தர் அவனை தொட்டு அவனை பலப்படுத்தி அவனை தூக்கி, உனக்கு என்ன முடியும் கர்த்தருக்காக செய்ய, கர்த்தருக்காக செய்ய.